Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo வுக்காக தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வார வீக்லி டாஸ்க்ல நிறையவே கலவரங்கள் நடந்திருக்குது. நிறைய பேர் ரொம்பவே போலியா நடிச்சிருக்காங்க. யாரெல்லாம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியுமுங்க. ஆமாங்க, ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், இவங்க மூணு பேருமே நாங்க தான் உலகமகா உத்தமர்கள் அப்படிங்கிற அளவுக்கு கேவலமா நடிச்சாங்க. பச்சையா தெரியற அளவுக்கு கேவலமா நடிச்சு மாட்டிக்கிட்டாங்க. இத பத்தி கண்டிப்பா இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி கேள்வி கேட்கணும் அப்படிங்கறது தான் பல பேரோட எதிர்பார்ப்பு. என்னம்மா ரியல் லைஃப்ல டெவிலாவே வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, ஆனா டெவிலா நடிக்க சொன்னா உங்களால நடிக்க முடியாதா? அந்த நேரம் நாங்கெல்லாம் ஏஞ்சல், நாங்க நல்லது மட்டும் தான் பேசுவோம், நாங்க யாரையுமே காயப்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி கேவலமா நடிக்கிறீங்களே அப்படிங்கறத நான் சொல்லலைங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற ராணவே சொல்லிட்டாரு. அந்த நேரம் சௌந்தர்யாவோட மூஞ்ச பார்க்கணுமே, சாணிய உருட்டி மூஞ்சில அடிச்ச மாதிரி முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வாரத்தை பொறுத்தளவுல சௌந்தர்யா ரொம்பவே ஓவர் டூப்பா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே சௌந்தர்யாவை பொறுத்தளவுல கியூட்டா பண்றேன் அப்படிங்கிற பேர்ல கேவலமான ரியாக்ஷன் பண்ணுவாங்க. ஆனா இந்த வாரம் வந்து அப்படி ரியாக்ஷன் கம்மியா இருந்தாலும் ஆக்ஷன் கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பல இடங்கள்ல ஜாக்லினுக்கு சொம்பு தூக்கிட்டு போறதெல்லாம் பார்க்கும்போது செம இரிட்டேட் ஆச்சு. அதுலயும் குறிப்பா தர்ஷிகாவை தள்ளி விட்டு சாவடிச்சிருவேன் அப்படிங்கிற வார்த்தைகள் பயன்படுத்துறது எல்லாமே அநாகரிகத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். ஆமா தானங்க, அதுக்கு முந்தின வாரம் ரயான் இதே வேலையை தான் பண்ணான். ராணவை தள்ளி விட்டுட்டு சாவடிச்சிருவேன் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னான். வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி வந்து ரயானுக்கு வார்னிங் கொடுத்தாரு. ரயானுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த Bigg Boss வீட்டுக்குமே வார்னிங் கொடுத்திருந்தாரு. இப்படி யாருமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கும்போது Bigg Boss வீட்டுல இருக்கிற ஒரு போட்டியாளர் இன்னொரு போட்டியாளரை தள்ளி விடுறாங்க, சாவடிச்சிருவேன் அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. நேத்தும் அதே மாதிரி தான் சௌந்தர்யா வந்து சத்யா கிட்டையும் ரஞ்சித் கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அன்ஷிதாவோட லெட்டர் எடுத்து விளையாண்டதெல்லாம் சரிதான், ஏன் லெட்டர் எல்லாம் எடுத்திருந்தா நான் அவன் மண்டையை உடைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி மொக்க காமெடி எல்லாம் பண்ணுச்சு. ஏமா நீ கொசு மாதிரி இருக்கம்மா, அவன் யானை மாதிரி இருக்கான். மண்டைய உடைக்கும் போது அவன் என்ன பாத்துக்கிட்டு சும்மாவா இருப்பான்? பலார்னு ஒண்ணு போட்டாம்னா சுருண்டு விழுந்து கிடப்ப. வாய் இருக்கு அப்படிங்கிறதுக்காக கடந்து தபா துபானி கத்த வேண்டியது. உனக்கு வயசாயிருச்சு, அது எங்களுக்கு தெரியுது. Bigg Boss வீட்டுல இருக்கிறதுல நீயும் ஒரு தாய் கிழவிதான், உனக்கு முப்பது வயசு ஆயிருச்சு. ராணவ் வந்து சின்ன பையன், அதை நாங்க ஏத்துக்கிறோம். வயசு அதிகம் அப்படிங்கிறதுக்காக நீ ஓவரா துள்ளாத தாய் கிழவி அப்படிங்கிற மாதிரி தான் சௌந்தர்யாவோட பேச்சை பார்க்கும் போதெல்லாம் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல சௌந்தர்யாவுக்கு ரோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எதுக்காகனா நடந்து முடிஞ்ச ஏஞ்சல் டெவில் டாஸ்கை பொறுத்தளவுல சௌந்தர்யா, ஜாக்லின் இவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. அவங்களோட கேரக்டர்ல அவங்க இருக்கவே இல்லை. டெவிலா இருக்கும்போது ஏஞ்சலா இருக்கிற ரயான் ஜெஃப்ரி கிட்ட உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஏஞ்சலா இருக்கும்போது டெவிலா இருக்கிற ரயான் ஜெஃப்ரி கிட்ட உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த கோவா கேங்க பொறுத்தளவுல எப்ப பாரு யாரு மடியிலையாவது யாராவது ஒரு ஆள் படுத்திருக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு உட்காரவே முடியல. என்னங்க பண்ண, அப்படியே பழகிட்டாங்க, பழக்க தோஷம் விட முடியல. என்ன பாக்குற நம்மளை பொறுத்தளவுல எம்மா கோவா பீச்ல போய் இப்படி படுத்து கிடங்கம்மா, லைவ் ஸ்ட்ரீம் பாக்குறதுக்கு கடுப்பாகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல சௌந்தர்யாவுக்கு ரோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே சௌந்தர்யாவை கதற விட்ட ராணவுக்கு கிளாப்ஸ் அள்ளுது அப்படிங்கிற மாதிரி செய்திகளும் வருது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா எப்பவும் போலவே முத்துக்குமரனோட ரசிகர்கள் கதறிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதாவது போன வாரத்தை பொறுத்தளவுல முத்துக்குமரனா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே Nomination லிஸ்ட்ல வரல, ஜாக்லின் தான் வந்திருந்தாங்க. அந்த வகையில ஜாக்லினுக்கு தான் அதிகப்படியான ஓட்டுகள் கிடைச்சிருந்துச்சு. இந்த சீசன்லயே ஜாக்லின் ஓட்டுல முதல் இடத்துல இருந்த ஒரு வாரம் தான் மக்கள் ஓட்டின் அடிப்படையில விஜய் சேதுபதி காப்பாத்தினாரு. இந்த வாரத்தை பொறுத்தளவுல முத்துக்குமரன் Nomination ல இருக்கிறாரு, முத்துக்குமரன் தான் முதல் இடத்துல இருந்துகிட்டு இருக்காரு. அதனால இந்த வாரம் முதல் நபரா ராணவ காப்பாத்துறாராம். என்னையா உங்க நியாயம்? ஜாக்லின் பண்ற கேவலமான விஷயங்கள் எதையுமே ஒன் அவர் எபிசோட்ல காட்ட மாட்டேங்க. ஜாக்லினை சௌந்தர்யா திட்டுறதை கூட ஒன் அவர் எபிசோட்ல காட்ட மாட்டேங்க. முத்துக்குமரன் பண்ற நல்ல விஷயங்கள் எதையுமே எபிசோட்ல காட்டுறது கிடையாது. முத்துக்குமரனுக்கு மக்கள் ஓட்டு போட்டு முதல் இடத்துல வச்சிருக்காங்க, அவனை முதல்ல காப்பாற்றவும் மாட்டீங்க. சரி, யாரை தான் காப்பாத்துறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வாரம் ராணவ காப்பாத்துறதா சொல்றாங்க. ராணவ காப்பாத்துற நேரங்கள்ல அரங்க மதுற அளவுக்கு கைத்தட்டல் கிடைக்குது. என்ன பொறுத்தளவுல இதுவும் ஓகே தான்ப்பா. ரெண்டு நாள் அவன் பண்ண சம்பவத்துக்கு இந்த கிளாப்ஸ் அவனுக்கு தகும் அப்படின்னே சொல்லுவேன். ஆமா தானேங்க, ஜாக்லினையும் ராணவ் கதற விட்டாரு. அதே மாதிரியே சௌந்தர்யாவை சௌந்தர்யா பண்ற மாதிரியே இமிடேட் பண்ணி வெறி ஏத்தி கதற விட்டாரு. அந்த வகையில ராணுவ முதல் நபரா காப்பாத்தினாலும் எனக்கு ஹாப்பி அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த கோவா கேங்க பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதுலயும் குறிப்பா இந்த சௌந்தர்யாவுக்கு ராணுவ செருப்படி கொடுத்ததை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.